வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கதை முடிந்தது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். மிக மிக முக்கியமான ஒரு தகவல். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அவருடைய கதை என்பது ஏறத்தாழ முடிய பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழக முதலமைச்சர் அவர்களே, பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையை பெற்றுக் கொண்டிருக்கிறார். முன்னிலையில் பெருமளவு மாற்றங்கள் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெருமளவு, மிக மிக பெருமளவு மாற்றங்கள் இருக்கக்கூடும். இருநூற்றி இருபத்தைந்து தொகுதிகளை நாங்கள் வெற்றியை பெற்றுவிட்டோம் என்றாலும் கூட, நீங்கள் சொல்லக்கூடிய கணக்கிலே வச்சுக்கிட்டீங்களாலும் கூட, அதற்கு பிறகு நாங்கள் ஆட்களை வாங்கிக் கொள்வோம். எழுபதாயிரம் கோடி கேஸ் ஒருத்தர் மேலே இருக்கு, இல்லை முப்பதாயிரம் கோடி கேஸ் ஒரு மாநிலத்தில் ஊழல் பண்ணது இருக்குன்னா, அந்த கேஸில் உன்னை விடுதலை பண்ணுறேன், எனக்கு மறைமுக ஆதரவு தான், காங்கிரஸுக்கு ஆதரவு தராத அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சுல்ல. பாஜக சொன்னதை செஞ்சிருவாங்க. அதுதான் இருக்கிறதுல ஒரு ஒரு வீக்னஸ் பாயிண்ட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாலினுடைய கதை என்பது முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் உத்தவ் தாக்கரேவை அட்டாக் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ஆட்சியிலே இல்லை, ஓகேங்களா. அப்புறமா வந்து வேற யார் இருக்கா? கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர் அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. அங்கே கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக ஐடியாஸ் போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பிஜேபி தான் லீடிங் போயிடும், அதனால் அது பிரச்சனை இல்லை. கேரளாவில் காங்கிரஸ் சரி ஓகே, அது வேற விஷயம். நம்ம ஆந்திர பிரதேசில் சொல்கிறீங்களா, அங்கே அவங்களுடைய அலையன்ஸு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மட்டும்தான் என்ன பண்ணுறாருன்னா, ராகுல் காந்தி ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர், ஓகேங்களா, பிஎம் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணவர் இந்தியா கூட்டணி தலைவர்களிலேயே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழக முதலமைச்சர் அவர்களை பிஜேபி சும்மாவே விடாது, சும்மாவே விடாது, வாய்ப்பே இல்லை. சும்மா ஒரு பொத்தாம் பொதுவுக்குன்னு கூட இவங்களை வச்சுக்க கூடாது அப்படின்றத முடிவு பண்ணி அனைத்து விதமான பிளான்களையும் போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத இங்கே வந்து நம்மளால சொல்ல வரதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தமிழகத்தின் முதலமைச்சருக்கு அப்போ வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சுத்தமாக கிடையாதா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு சில வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த ஒரு சில வாய்ப்புகள் எப்படிப்பட்டதாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்றது இங்கே ரொம்ப மிக முக்கியமான ஒரு திருப்பமாக அது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியும் யாருக்கு எவ்வளவு சீட்டுக்கள், எதா யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா முந்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தொடர்ந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கதையை வந்து முடிக்க வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் திட்டத்தை வந்து பிஜேபி போடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நன்றி.